கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நிறைய இப்போ என்ன நடக்குதுன்னு கேட்டால், இந்த மறுவாழ்வு நலவாழ்வு இதெல்லாம் இருக்கும் பார்த்துக்கிறீங்களா? மது அருந்துவோர் மறுவாழ்வு, பணத்தை நம்மளே எடுத்து போய் கொடுத்து நம்ம வீட்டு பிள்ளைங்கள இல்லை கணவனை மனைவியை அண்ணனை தம்பியை மாமனை மச்சனை கொடுத்து அவங்க செம்ம அடி அடித்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிச்சிடுவாங்க. வெளியே நிறைய பேர் யாருக்கும் சொல்கிறது இல்லை. இவர் கூட என்ன நடந்ததுன்னு சொல்லல, வெளியே எதுவும் சொல்கிறது இல்லை. ஆனால் அங்கே என்ன நடக்குதுன்னா அடிப்பாங்க, திட்டுவாங்க, அசிங்கப்படுத்துவாங்க. அதான் திரும்ப நம்ம வந்து குஷ்டா திரும்பி இங்கிட்ட வந்து விட்டுற போகிறாங்கன்ற ஒரு பயம் ஏற்படுத்தணுன்ற மாதிரி நடத்தி அவமானப்படுத்தி அனுப்பிச்சிடுவாங்க. இவர் என்ன கேட்குறாரு, எனக்கு அந்த வலி ஒன்றும் போகல, பாரமாகவே இருக்குது. உங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே சொல்கிறேன்.
இல்லை, மறுபடியும் என்ன அணைச்சிடுவாங்களோன்னு எனக்கு ஒரு பயம்.
அதுதான் இப்போ சொன்னேனே, இந்த மாதிரி திருப்பி அனுப்பிச்சிட போகிறாங்கன்ற பயத்தோடவே அதை குடிக்கித்த ஒரு செயலை நான் செஞ்சுட்டு துக்கப்படுறேன், அசிங்கப்படுறேன், மேலே என்னை அவமானப்படுத்துவாங்கன்னா தான் நான் அதை விட்றேன், இல்லைன்னா இல்லை. தண்டனை இல்லை அப்படின்னு சொன்னால் நான் திரும்ப திரும்ப குற்றம் செய்ய தயாராகிறேன். தண்டனையே எனக்கு இல்லைன்னா நான் என்ன பண்ணுறேன், குற்ற செயல் தொடர்ந்து செஞ்சுன்னுக்கிறேன். அப்படி தானே? அப்போது சிறைச்சாலை தண்டனை, பனிஷ்மெண்ட்டு, ஒரு சவுக்கடி, வெட்டுறது, அடிக்கிறது, இதெல்லாம் வந்து நியாயமாயிடுது. மனுஷன் மட்டும்தான் தண்டிச்சா சரியாயிடுவான்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறான். மற்ற எந்த ஜீவராசியும் அப்படி இல்லை. கரெக்டா? அப்படி சொல்லலாமா? ஆனால் ஜூலெல்லாம் பழகுறாங்கல்ல, அதுவும் அப்படி தான். சோறுலாம் போட மாட்டாங்க, சோறுலாம் போட மாட்டாங்க. ஒரு சாப்பாடு போடணுன்னா உனக்கு கற்றுக் கொடுப்பாங்க, அதை செஞ்சால் தான் சோறு போடுவாங்க, இல்லை சோறு போட மாட்டாங்க. நீங்கள் உங்களுடைய சூவில் இதை கட்டுறாங்கல்ல, கறியை குத்தி வச்சுருப்பான், இல்லை துண்டு துண்டு மீன் வச்சுருந்துருப்பான், அந்த டால்ஃபின்லாம் போகிறதுக்கு அப்பப்போ ஒன்றை போட்டு போட்டு வேலையை வாங்கின்னு இருப்பான். பார்த்துக்கிறீங்களா? ஸோ கஷ்டப்படுத்தி உங்களை வலியோடு செஞ்சால் தான் நல்லா ஆவீங்கன்னு ஒரு தீர்வு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க. அப்படி ஒரு தீர்வு இருக்குது அப்படின்ட்டு. உண்மை அது இல்லை. ஆனால் மனுஷனுக்கு மனம் இருக்குது, நினப்பாற்றல் இருக்கும், சம்பவங்கள்லாம் உள்ளே இருக்கும். அவர் உள்ள என்ன நடந்ததுன்னு வெளியே நமக்கு தெரியாது. வலியோடவே சுற்றுவார். அவர் வந்து கேட்குறாரு, எனக்கு இது மாதிரி வலி, இது தீர்வு இருக்குதா அப்படின்ட்டு. நிச்சயமாக தீர்வு இருக்குது. எப்படின்னா 99.9 பேர் முட்டாளாகிறான். அவங்க கூட நீங்கள் பிறந்துக்கிறீங்க, சரியா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு குடிச்சிங்க, இல்லை உங்கள் உடம்பு உங்கள் லிவரு எந்த கர்மனா ஆகட்டும்னு நீங்கள் குடிச்சிங்க, கரெக்டாக? போன வாரம் நான் மது பேசுனாலும் ஓடியான்ட்டீங்க. இந்த ஆள் மது குடிச்சா சரின்றாரு, நம்மளிட்டு போய் இங்கே விட்டானுங்க. இல்லை, உண்மையிலே அதான் நடந்தது. நிறைய சப்ஸ்கிரைபர் கூட கொஞ்சம் ஏறிடுறாங்க. செந்தில் காப்டன் பாருங்கள், மது பார்க்குறேன் நான் வந்து இன்ஸ்டாகிராமில் போட்டதுனால வந்தாங்க. டேய், இன்ஸ்டாகிராமில் போட்டாலாம் வரமாட்டாங்கடா தம்பி, தலைப்பு அந்த மாதிரி. பால் உணர்வை பற்றி பேசினா 10,000 பேர் பார்ப்பான். காமத்தை கடக்கவா அடக்கவான்னா எவ்வளோ பேர் பார்த்துக்கிறான்னு நினைக்கிற? நானும் செயல்களும் அருமையான வீடியோன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதை பார்த்துங்க எவ்வளோ பேர்னு நினைக்கிறீங்க? நினைத்ததை அடையும் ரகசியம் சீடியாக வித்து ஊரெல்லாம் போச்சுன்றதுக்காக ஃபஸ்ட் இடத்துல இருந்தது. ஆனால் இந்த கடக்கவா அடக்கவானோன்னு அது முன்னாடி போயிடுச்சு. அப்போது அந்த மது பிரியர்கள் நிறைய பேர் ஆனதுனாலையும், மதுக்கு அடிமையானவங்க ஒரு பக்கம் ஆனதுனாலையும், மதுக்கு அடிமையாகி விடுதலை அடைஞ்ச ஒரு கூட்டம் இருக்கிறதுனாலையும் வந்துக்கிறாங்க. அதுலேருந்து ஒருத்தர் வந்து நம்மளை கேட்குறாரு, வலிக்குதுங்கய்யா, நடந்த சம்பவங்கள்லாம் எனக்கு வலிக்குது, அந்த மனபாரம் எனக்கு போல. சில பேர் ரத்தமோ காயமோ ஏதோ ஒன்று பட்டிருக்கோம், யாருக்கு இல்லை சிவப்பு கலர் பார்த்தா கூட அழ வரும் அவங்களுக்கு, துக்கமாயிடுவாங்க. அந்த ரிசம்பிளன்ஸ், அந்த பிரச்சனையோடு அந்த ஒட்டி போய் பார்ப்பாங்க. ஸோ எனக்கு எப்போ ஒரு வலி ஏற்பட்டுச்சுன்னு சொன்னால் அதே மாதிரி சம்பவம் வெளியே எங்கன்னா எப்போனா நான் தான் எனக்கு வலி ஏற்படுது. மனுஷனுக்கு விலங்குகள் மறந்துடும், நாளை காலப்போக்கில் மறந்துடும். ஜூவில் பழக்கப்பட்ட விலங்குவே இருந்தால் கூட திரும்ப எடுத்து போய் நீங்கள் காட்டில் விட்டீங்கன்னு வச்சிங்களேன், பழகிட்டு ஜூவில் நடந்த சம்பவம் அது இதெல்லாம் மறந்துடும். அதுக்காலமாக அதை பற்றி அதுக்கு அக்கறை இல்லை. மனிதன் அப்படி இல்லை, பிறவி கடந்து கூட நினைவில் வச்சுருப்பான். பிறவி கடந்த பிறகு கூட அடுத்த பிறவியில் கூட இருக்கும். உதாரணத்துக்கு போன பிறவியில் தூக்கு பொண்ணு ஒருத்தன் செத்துட்டான்னா இந்த பிரிவில் அவனுக்கு அந்த வயசு வந்தோடனே கழுத்து வலிக்கும். எந்த டாக்டர்கிட்ட போனாலும் நோய் தீர்வே இருக்காது. எனக்கு கழுத்து வலி இது கழுத்து வலி இதுன்னு வரும். நீங்கள் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணுவீங்க, ஸ்கேன் பண்ணுவீங்க, தெரியாது, கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா சம்பவம் எங்கேயோ நடந்தது, வெளிச்ச உடம்பு பாதிக்கப்பட்டுச்சு, மனம் பாதிக்கப்பட்டுச்சு. அதோட இது வந்து அடுத்த பிரிவிலையும் இருக்கும். சில பேர் ஆணை பார்த்தா பிடிக்காது, சில பேர் பெண்ணை பார்த்தா பிடிக்காது, எல்லாருக்குமே யாரையோ ஒருத்தரை பார்த்தா பிடிக்காது. முன்ன பின்ன பழக்கமே இருக்காது. அந்த ஆளை பார்த்தா நமக்கு பிடிக்காது, அவங்கள பார்த்தோன்னே வெறுப்பாகும். யானே தெரியாது, அவர் நமக்கு எதுவுமே செஞ்சிருக்க மாட்டார். அந்த ஸ்டைலில், அந்த அழகில், அந்த மாதிரி ஒரு ஆள் பார்த்தா நமக்கு வெறுப்பாக இருக்கும். அவர் நமக்கு எதுவுமே செஞ்சோம், அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தா பிடிக்காது, அந்த மாதிரி பேசினாருன்னா பிடிக்காது. இதெல்லாம் வலியோட தான் நமக்கு உள்ளே இருக்குது. என்ன ஏன் செய்யுது நான் இந்த மாதிரி எனக்கு வலியாக இருக்குதுன்னா, நாமளும் நம்ம கூட பேசணும். நாம் நம்மளை கூட பேசத்தே இல்லை. யாரை கூட நம்மளை கூட எப்படி பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா அதை தான் பேசுகிறோமே தவிர, உண்மையிலேயே உனக்கு என்ன வேணும், நீ என்ன என்கிட்ட பேச விரும்புகிறேன்னு யாருக்கிட்ட கேட்கறதில்ல, நம்மக்கிட்ட கேட்கறதில்ல. யார்கிட்ட கேட்கறதில்ல, நம்ம என்னன்னு கேட்கறதில்ல, உனக்கு என்ன வேணும்னு கேட்கறதில்ல, என்னென்ன வேணும்னு நம்மளே கற்பனை பண்ணிக்கிட்டு வெளியே இருந்து பறிச்சதெல்லாம் எடுத்து போய் உள்ளே வச்சுக்கிட்டு உள்ளே இருந்து என்ன பண்ணுறது, அவன் தான் நம்ம என்ன வேணால் கர்மத்தை பேசி அதனால நமக்கு வந்து அந்த வலியை போக்குறதுக்கு முடியல. எப்போனா அந்த மாதிரி வலி வந்தால் ஒரு வேளை நமக்கு அடிக்கடி இந்த மாதிரி வலி வந்து யாருக்குன்னா கேட்கலாமான்னு கேட்டார். நிறைய பேர் கேட்காம இருக்கலாம், நிறைய பேருக்கு வலியோடு இருக்கும்.
அவர் கேட்டார், சாராய பிரச்சனை மட்டும்தான் இல்லை, வேறு எதனா பிரச்சனை கூட. இப்போ நாங்கிறேன், நான் போய் சிறைச்சாலைக்கு போய் இருந்துட்டு வந்தேன். சிறை அப்படின்னு சொன்ன உடனே அந்த 70 நாள் உள்ளே இருந்தது, அதெல்லாம் ஞாபகம் வரதான் செய்யும். சம்டைம்ஸ் வலிக்க கூட தான் செய்யும். புரியுதா? எல்லாருக்கும், உங்களுக்கு இல்லை, எனக்குமே ஒரு துக்கமான ஒரு சம்பவம் நடந்துட்டு வந்துட்டு வெளியே வந்தோம்னா அந்த ஒரு வார்த்தையோ ஒரு விஷயமோ ஏதோ ஒன்று சொன்னாங்கன்னா அதை சார்ந்து நம்ம என்ன பண்ண ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா சிந்திச்சு அந்த வலியோ அந்த வேதனையோ நம்ம என்ன பண்ணுறோம், மனசுக்குள்ளே அனுபவிக்கிறோம். தீர்வு என்ன? இந்த மாதிரி நான் வலியோடு இருக்கிறேனே, இந்த பிரச்சனை இருக்குது, நினச்சாவே கஷ்டமாக இருக்குதுன்னா, உலகம்னா இப்படி தான் இருக்கும், முட்டாள் உலகம் இது. நம்மளை என்ன தான் பண்ணுவானுங்க, வச்சு செஞ்சுருப்பானுங்க, ஏமாற்றுவானுங்க, அசிங்க பிடிச்சி. இந்த உலகத்தில் என்ன தான் நடக்கும், சாக்கடையும் ஓடின்னு தான் இருக்கும். இது ஒரு சின்ன சம்பவம், இதனால் ஒன்றும் நமக்கு வலிக்கக்கூடாது அப்படின்னு யாரை தான் யார் தேர்த்திங்கன்னா இப்படி தான் சொல்லிக்க முடியுமே தவிர, வலிக்குதுன்னா வலிக்குதெல்லாம் உண்மையிலே வலிக்கலை. மனம் நினைவேற்றுன்னு வந்து வலியை ஏற்படுது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்படின்னா பண்ண நம்ம கூட நம்ம பேசி வலிக்காது. ஆறுதல் சொல்லணும். யாருக்கு? நமக்கு நாமளே ஆறுதல் சொல்லணும். எப்படியாத நம்ம கடந்து வந்த பாதையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுனால அது மாதிரி ஆயிடுச்சு, திரும்ப அது மாதிரிலாம் நடக்காத மாதிரி நம்ம என்ன பண்ணணும், கவனமாக இருக்கணும். அவன் அசிங்கப்பத்தனா போனான் வந்தான்றதுலாம் ரெண்டாவது விஷயம். நான் கவனமாக இருக்க வேண்டியது யாரோட வேலை? என் வேலை. திரும்ப எனக்கு அந்த மாதிரி வலி யார் நினைக்கணும்? வலி நல்லது தானே. சாதாரணமாக சொன்னால் கேட்காத, நம்ம வலிச்சா தான் சரி கேட்டோம் அப்படி தானே. அனுபவித்த பிறகு தான் தெரியுது, கண் கெட்ட பிறகு தான் தெரியுது, அடடே அப்படின்ட்டு. இனிமே போட்டு முள்ளேத்து குத்தினாலும் கண்ணு தான் கெட்டிச்சே. ரிப்பேர்னே தான், ரிப்பேர் தான். அது ஒன்றும் டேமேஜ் ஒன்றும் செய்ய முடியாது, டேமேஜ் ஆயிடுச்சு, அது ஒன்றும் செய்ய முடியாது. அது ஒரு சம்பவம் நடந்தது. வாழ்க்கையில் எல்லா சம்பவம் நடந்துன்னு இருக்கும். இதில் நினப்பில் வச்சு வலிக்கோட நம்ம சுற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அது ஒரு தப்பான ஒரு சம்பவம் அப்படின்னு நினச்சி விட்டுணும். நடந்ததெல்லாம் நினைப்பது தான் துயரம் என்று ஞானிகளும் மேதைகளும் சொன்னார் என்று குழந்தை மாதிரி ஆயிடணும். இதெல்லாம் எத்தனை வாட்டி அம்மா துவச்சி போட்டிருப்பா.
இல்லை, அதாவது என்னன்னா, மன அழுத்தம் அதிகமானதுனால தற்கொலை பண்ணிக்கலாம்னு
அப்படிலாம் பண்ணக்கூடாது. அழுது தீர்த்துக்கணும். அழ வேண்டியது விஷயத்தை என்ன பண்ணா, இல்லை என்ன மாதிரி ஆள்கிட்ட பேசணும். இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்ட இந்த உலகத்தில் ஒருத்தர் இருப்பாங்க, மனைவியாக இருக்கலாம், இல்லை நண்பனாக இருக்கலாம், ஃப்ரெண்டாக இருக்கலாம், அவங்ககிட்ட சொல்லி. அதுதான் இந்த உலகத்திலேயே நீங்கள் எப்படா ஏழைன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பிரச்சனையை சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னா நீங்கள் ஏழை தான். நீங்கள் எத்தனை கோடி வச்சுருந்தாலும் மனம் விட்டு பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை. மனம் விட்டு பேசுறதுன்னா எல்லாத்தையும் பேசுறதுக்கு. முன்னாடி எனக்கு அங்கே ஊரில் இருந்தது, இங்கே இருந்தது, நான் ஒரு 4 பேரை கடந்து வந்துக்கிறேன், ஒரு 10 பேரை பார்த்துட்டு வந்தேன், ஒரு ஒன்றும் வேலைக்காகாத பீஸ் ஒரு நாள் இருந்தது, இல்லை சரியான ஒருத்தன் இப்படி இருந்தான். ஆமாம், இதை பேசுறதுக்கு ஒரு ஆள் இல்லை இல்லை, அவன் தான் ஏழை. ஏன் ஷேர் பண்ணி பேசிக்கிறதுக்கே இல்லை. யாருக்கிட்ட போய் சொன்னால் நம்மளை இன்னும் அசிங்கமாக்கிடுவான், இன்னும் குற்ற உணர்வாக்கி இன்னும் கொஞ்சம் ஆக்கி, நீ குச்சல்ல அதனால தான் உன்னை அடிச்சாங்க, நீ மட்டும் நல்ல மாதிரி வந்து என்கிட்ட பேசிக்கிறான்னா என்ன ஆகும் உன் நிலைமை? ஏற்கனவே எரிஞ்சுனுக்குது, என்ன ஆகும் உன்னை ஊற்றுன உடனே நல்ல மாதிரி வந்து பேசுகிற, நீ பண்ண செயலுக்கு உனக்கு சிறையில் வைக்காமல் என்ன பண்ணுவாங்க? நீ அவங்களெல்லாம் திட்டுவியா, உன்னோட மதக்காரங்களெல்லாம் திட்டுவியா, நீனும் அவ்வளோ பெரிய மயிரா அப்படின்னு கேட்டால் நான் என்ன பண்ணுறது? மாதிரி என்ன இது மாதிரி சிறைச்சாலையில் வச்சுட்டாங்க, ஒரே துக்கமாகுது அப்பப்போ நினச்சி பார்த்தான்னா, ஒரு 10 பேர் முன்னாடி வந்து உட்காந்துட்டாங்கன்னா உன் திமிரில் ஆடுவே நீ, இல்லை 1 லட்சம் பாலவர் இருந்தாங்கன்னா அசிங்கமாக பேசுவியா? உன்னத்து மதத்தை பேசுறது உனக்கு அறிவு அருகுது இருக்குதா? அவர் எப்பேற்பட்ட மகான் தெரியுமான்னு கேட்பான் நம்மள, என்ன ஆகும் சொல்லுவானா சொல்ல மாட்டானா? அதனால் உடனே இவங்கெல்லாம் இப்படிலாம் நம்மளை அசிங்கம் பார்த்துட்டாங்க, நம்ம தற்கொலை பண்ணி சேர்த்துலான்னு எங்கே போவ? திரும்ப எங்கேயா வருவ? திரும்ப எங்கே போவ? செத்துறதுன்னு என்ன நினச்சிக்கிற? தூங்குறதியா? திரும்ப ஏந்துப்ப, தூங்கக்கூடாது. புரியுதா? செத்துறதுன்னு நினச்சிங்கன்னா சாதாரணமாக செத்துறதுன்னு நினச்சிக்கிறீங்க, அதெல்லாம் கிடையாது. இந்த உடம்புலேருந்து போயிட்டீங்க அவ்வளோதான். மறு உடம்பு இருக்குது உங்களுக்கு, ஆமாம், இன்னொரு உடம்பு குத்து செய்வாங்க வச்சு. இங்கேயே ஒழுங்காக வாழாது, நீ என்ன பண்ண மாட்ட அடுத்த ஜென்மத்தில்? அப்போ ஆறுதல் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்றதுனால தான் குருகிறான். எது வந்தாலும் சொல்லி என்ன பண்ணிக்கலாம், நீ அழுது தேத்திக்கலாம், பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வந்துடலாம். உன்னை இன்னும் அதிகமாகிட மாட்டேன். அதான் சம்பவம் நடக்கும், பைத்தியக்காரன் அந்த ஊரில் வந்தானா 4 பேர் சாகடத்து வீசியிருப்பான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏன் அசிங்கப்பிடிச்ச உலகம் இது. இப்போது என்ன தெரிஞ்சிச்சு உனக்கு சாம்பல் எடுத்து நெத்தியில் வச்சுங்கிற,
ஆனந்த வாழ்வு தான்
அது வந்து போகிற திருநீர் ஏன் வச்சுங்கிற? நீ அண்ணன் தெரிஞ்சுக்கணும்னா ஆனந்த வாழ், ஆனந்த வாழ் தெரிஞ்சு திருநீர் வச்சு தானேங்கிற.
இல்லை, நீ சொன்னது எனக்கு ஞாபகம் இருக்கு, அது சொல்றேன்.
அழகாக இருக்குதுன்னு வச்சுக்கிறீங்க, ஒன்றும் தப்பு இல்லை, அப்படி தானே? அப்போ ஒன்று முட்டாள் தான் உடம்பு இல்லை நம்மளால். நாம் முட்டாளாக இருக்கிற வரைக்கும் தான் அழகாக இருப்போம். பயங்கர அறிவாளி ஆகிட்டுன்னா அசிங்கமாகிடுவோம். எல்லாம் புரிஞ்சிருச்சு எனக்கு. ட்ரெஸ்ஸு இதெல்லாம் ஒரு மயிருக்கும் ஆகாது, அவன் மச்சான் மதியம் ஆகிட்டியா மயிருக்குன்னா எல்லாத்தையும் அவுத்து போட்டு போனேன்னா நல்லா இருக்கும். பயங்கர அறிவாளி ஆகிட்டேன் இப்போ நான். ஆடை இல்லாத மேனி அவன் பேர் அந்நாளில் ஞானி, இன்றோ அது ஒரு ஹாபி, வெட்கம் துட்கம் தேவையில்லை. தண்ணி மச்சானா மயிருக்குன்னா எல்லாத்தையும் அவுத்து போட்டு வந்து உட்காந்துன்னு குட்டி தேர்ற மாதிரி உட்காந்து பேசுகிறேன். எப்படி இருக்கா? புரியுதா? தண்டனைனாலேயும் நாம் மாறலாம். உலகம் பைத்தியக்காரத்தனம் தானே அதனால் அவங்களுக்கு பைத்தியக்காரத்தனமாக வந்து சமாளிச்சின்னு போகிறதான் புத்திசாலித்தனம்ட்டு என்ன பண்ணலாம்? சுற்றி முட்டாளுக்கிறானுங்க, பைத்தியம் முடிச்சுட்டுக்கிறானுங்க, நம்மள என்ன பண்ணலாம்? தெளிவானா கூட பைத்தியம் ஆயிடணும். ஏன் சுற்றி பைத்தியமாகுது, நீ பண்ண தெளிவாயிட்டு. ஏங்க எப்படி 3 நாள் மேலே இருக்குது எவ்வளோ இருக்குதுன்னு தெரியுங்க. அது ஒரு 1.5 கிலோ இருக்கும், 2 கிலோ இருக்கும், பார்த்தாவே தெரியல. கறி இருக்குது, வேலை இருக்குது, அது பார்த்தாவே தெரியுது. அது 3 நேரம் போட்டு 3 நாள் மட்டும் தெரிஞ்சிடா போது, தெரியாத எங்களுக்குன்னு சொல்ல மாட்டோமா? ஊக்க ஊத்தா தொப்பலில் வந்து நிற்க எங்களுக்கு தெரியலையான்னு கேட்டால் என்ன பண்ணுவாங்க? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி கம்முனுங்கணும். நல்லா இருக்கிறீங்க.
பெயிண்ட் அடிச்சு பட்டி டிங்கிரிங் பார்த்தா நல்லா இருக்கிறாங்க. ஆனால் என்ன சொல்லணும் நம்ம, புரியுதா? இந்த உலகம் மோசமான நாடக மேடை. இந்த உமர்கயம் சொல்லிக்கிறான், இந்த உலகம் ஒரு நாடக மேடை, அநியாயத்துக்கு சுற்றி நடிகருங்க தான் இருக்கிறாங்க. வெளிப்படையாக என்ன சொன்னால் ஒத்துப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படின்னு இப்போ நான் பேசுகிறேன்னாவே எனக்கே நிறைய பேர் ஏன் உண்மைலாம் பேசுகிறானே அப்படின்ட்டு. அதுக்கே சும்மா குஷ்டு உண்மை பேசணும். ஓ கிக்கு ஏறு இது குஷ்டு உண்மை பேசிடுது. அதனால தான் சிறப்பு சத்தங்கமே வைக்கிறது. குஷ்டா எல்லாத்தையும் பேசுவானுங்க. எப்படி வேணா நான் வந்துப்பாளுங்க. எவன் மடியில்னா எவனா பத்துப்பான், எவன் மடியில்னா எவனா பத்துப்பாளுங்க. புரியுதா? ஒரு மடி ஓணும் அவள் தான். என்ன புரிஞ்சிச்சு? என்ன புரியுதா உங்களுக்கு என்னன்னு? ஐயோ நான் கேட்டது இது மாதிரி வலி, இது நீ இது மாதிரி என்னை வச்சு சிரிக்கிறேன்னா நினைக்காதீங்க. எனக்கு கூட அந்த மாதிரி வலியெல்லாம் இருந்தது ராஜா. பேசி அதெல்லாம் இப்படி தாண்டா வாழ்க்கையில் நடக்கும். சுற்றி லூசு பசங்க இருப்பாங்க. இப்போ என் பொண்டாட்டி அவ்வளோ பேசுகிறா, நான் என் பொண்டாட்டி அவ்வளோ பேசுகிறேன். மறுநாள் காலைல ஒன்றுமே நல்லா இருக்காத மாதிரி நல்லா பேசுகிறோம். நானும் பேசுகிறேன் அவளும் பேசுகிறாயா. மறுநாள் காலைல ஒன்றுமே இல்லாத மாதிரி பேசுகிறோம். அப்புறமா பார்த்தா இப்போ தான் ஒருத்தர் ஷார்ட்டில் சொல்லிக்கிறான், ரெண்டு பேரும் அசிங்க அசிங்கமாக பேசிட்டு மறுநாள் காலைல நல்லா பேசுகிறாங்கன்னா அவங்க தான் சிறந்த ஜோடின்னா. புரியுதா? இப்போ யார் சிறந்த மனிதன்? எவ்வளோ அவமானப்பட்டாலும் அதெல்லாம் எந்த இல்லைன்னு இன்னும். இப்போ ஒருத்தர் சொல்லி சொல்கிறார் பேச்சாளர் ஒருத்தர், காரி முடிஞ்சா என்ன பண்ணுவேன்னா தொடச்சிட்டு பேசுவேன்னாரு. ஏன்னா பேசுனா தான் காசே வரும்னு என்ன பண்ண முடியும் நம்ம? புரியுதா? என்ன சொல்றது? வாழ்ந்தாகணும், பிறந்துட்டோன்னா ஆகணும். அந்த வலி துக்கம்லாம் வந்திருக்கும் வாழ்க்கையில். நினச்சி நினச்சி அழுதா லாபம் உண்டா? அப்பா அழுன்றேன். என்ன பண்ணே லாபங்குதுன்னா இப்போ பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் அழுதுன்னா பிரயோஜனம். புரியுதா? அழுதா கூட அதில் ஒரு லாபம் பார்க்க முடியுமான்னு பாரு. ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவ கோனே, காசு காரியத்தில் கண் உயடா தாண்டவ கோனே. ஏன்னா லாபங்குதா? நடந்ததை நினச்சி பார்த்தா மனம் வலிக்கிறதை மட்டும்தான் செய்யுது. தீயினால் சுட்டப்பின் உள்ளாரும் ஆறாதே நாவினால் ஓடுது. நானும் சொல்கிறேன், அதை விட அசிங்கமாக திட்டிக்கோ, உனக்கு என்ன தகுதி இது? அவனுக்கெல்லாம் பெரிய மயிர் மாதிரி நினச்சிருந்து குடிச்சிட்டு அங்கே போய் நம்ம அடி வாங்கி வந்துருமே, நமக்கு நியாயமா? அதுவே வாழ தெரியாத புறம்புகளை அதை விட வாழ்ந்து காட்டுவேன். எப்படி வலியும் ரணத்தையும் வச்சுன்னு எப்படி ஆகணும்? அடிப்பட்ட இடங்குது இல்லை, ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும் தெரியுமா உங்களுக்கு? தீப்பட்ட காயம் இருக்குது இல்லை, அந்த இடத்துல திரும்ப கத்தி வச்சு எப்படி வச்சு இறங்க முடியாது, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். சராசரி தோலை விட இப்போ பஞ்சர் போட்ட இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும்ல, அது மாதிரி பாதிக்கப்பட்ட இடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். திருக்குறளில் தவம்னு ஒரு திருக்குறளில் ஒரு அதிகாரம் அதில் சொன்னாங்க, சுட சுட ஒளிரும் தங்கம். தங்கங்குது இல்லை, சுட சுடன்னா ஆகுமா, பல் பல்னு ஆயிடுமா. அது மாதிரி தவம் செய்கிறாருல்ல, அவர் பிரச்சனை வர வர என்ன ஆகிடுவாரான், பலசாலி ஆகினே இருப்பார். பிரச்சனையை கொடுங்கடா பலசாலி ஆகட்டும்னு. கொட்டுடா கொட்டு, என்ன என்ன பண்ண கொட்டு, அப்போ தான் உன் விரலில் இருக்கிற வேகம் எனக்கு திருப்பி அடிப்பேன்ல, அப்போ என்ன பண்ண முடியாது உன்னால்?
புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? இந்த பூமியோ இந்த உலகமோ இந்த சமூகமோ தன்னை அறிவாளின்னு சொல்லி உனக்கு எவ்வளோ காயம் கொடுத்தாலும் நீ அதை விட மேலானவன் காட்ட வேண்டியது வேலை யாருது? யாருதியா? வாழ்ந்து காட்டணும். என்ன பண்ணணும்? வாழ்ந்து காட்டணும். நீ என்ன பெரிய ஆள், உன்னெல்லாம் நான் மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணுமா அப்படின்னாங்க ஒருத்தர். என்ன ஆமாம், நீங்கள் தான் பெரிய ஆள், வாங்க எங்க நான் அதே ஆள், நீ எல்லாம் ஒரு ஆள், உன்னைன்னா மற்றவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கணுமான்னு சொன்ன ஒரு ஆளுக்குறாங்கல்ல, அவங்க திரும்பி வந்து என்ன பண்ணாங்க, நீங்கள் தான் ஆள், என்ன பண்ணலாம்? புரிஞ்சிச்சா? வாழ்ந்து காட்டுறதுக்கான சந்தர்ப்பமா, வீழ்ந்து போகிறதுக்கான சந்தர்ப்பமா? ஒரு பிரச்சனை வரமா சாபமா? சொல்லியா? வரோம், இன்னும் பெருசாகும், இன்னும் சிறப்பாக இரு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அது என்ன சிந்த வாழ முடியுமா? இப்போ எனக்கு தான், இப்போ நான் ஜாதியில் மட்டும் பரப்பையன் மாட்டுக்கறி சாப்பிடுவேன் நான். இப்போ சொன்னால் ஏந்து ஓட்டுருவாங்களா? ஓட்டுருமே. நான் ஒரு பறையங்க, நான் மாட்டுக்கறி சாப்பிடுவேன், ஏந்து போயிடுங்க, நான் போயிடுவாங்களா? எவ்வளோ நாயுடு மாறு, செட்டியார் மாடு, நாய்க்கர் மாறு, பள்ளர் மாறு, மோதலியார் மாறுலாம் கம்முன்னு தான் உட்காந்து இருப்பாங்க. ஏன் உட்காந்துக்கிறாங்க சொல்லியா? இவனா தில்லு பிள்ளை மாறு. எப்படி ஜாதி இரண்டொழிய வேறு இல்லைன்னா சும்மா சொல்கிறதா? அது புரிஞ்சுக்கிறது. நான் ஜாதியே இல்லைன்னு புரிஞ்சுச்சேன்னா எனக்கு என்ன பிரச்சனை? அந்த மாதிரி நான் அன்றைக்கி முட்டாளாக இருந்தால் அதனால் என்ன ஏதோ பண்ணானுங்க, தப்பு என் பக்கம்தான். இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது யாரு? யார் யா? நான் தானே. வந்து வாய்ப்பு கொடுக்காம இருக்க வேண்டியதுதான் யார்? நான் தான். உஷாராரு. ஒளிஞ்சி மறைஞ்சி ஆட்டம் போட்டு உத்தமம் போல் பேசு. இந்த உலகம் என்ன தான் சொல்லுது? என்ன சொல்லுது? சொம்மனா உத்தம மாதிரி நடிந்து உண்மை சொன்னால் ஒத்துப்பாங்களா? எவ்வளோ பச்சு அப்படியே வெளி பச்சையாக எழுதினானுங்க. நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள். வெக்கமான சூடு சொன்ன இல்லாமல் போட்டுனுக்குறானுங்க அந்த பாட்டை. போடுறவனுக்கு கேட்கறான்ல, அவன் போட்டவனே கேட்குறான், நீங்கள் அத்தனை பேரும் நீங்களாம் இது மாதிரி ஒரு பாட்டு எழுதி வச்சு போட வச்சிட வேண்டிய தனியாக வைக்கல. எங்கேயோ ஒரு மூத்தில் என்ன ஓரத்தில் என்ன தெரியுது அவனுக்கே? நம்ம உத்தமர் இல்லைன்னு தெரியுது. புரியுதா? உலக உத்தமர் காந்திங்கிறார்ல, மகாத்மா காந்தி, அவரை பார்த்து நேராக கேட்கணும், சார் உண்மையிலேயே நீங்கள் மகாத்மா காந்தி தானான்னு. இல்லையே. அவர் சொல்லுவார், இல்லைங்க எல்லாம் சொல்லுங்கிறாங்க. சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அப்போ தான் அவர் மகாத்மா. ஆமாம் நான் மகாத்மான்ட்டாருன்னா என்ன கதை வச்சே? நீ மகாத்மாவத்துக்காக இவ்வளோ நச்சியான்னு கேட்க மாட்டேன். நம்ம கேட்போமா கேட்க மாட்டோமா? நான் கேட்பேன், நீங்களாம் கேட்க கேட்டிக்கூட சார் அப்போ அதுக்கு தான் இவ்வளோ நடிச்சிங்களா நீங்கள்? தெரியாதுன்னா தான் போயிச்சார், இல்லைன்னா ஆச்சு ஒரு நிலைமை, அப்பயே வச்சு செஞ்சிருவேன். புரியுதா? அதனால் துக்கப்பட்டேன், ஏதோ கஷ்டப்பட்டேன், எனக்கு வலி இருந்தது, இதெல்லாம் எல்லாருமே கடந்து வந்துக்கிறோம். அப்படிதானே? ஒருத்தர் அப்படியே நம்மளே ஓடி போய் சாண்டில் ஊந்துட்டு ஏந்துக்க முடியாம தத்தளிச்சு இன்னும் மேலெல்லாம் பூசிக்கின்னு புரியுதா என்ன சொல்றேன்ட்டு? நிறைய ஒரு ஒருத்தர் பர்சனலும் சும்மானா உதவி செய்கிறேன்ட்டு போய் ஒரு வார்த்தை வீணாக்கிட்டு எல்லாம் இப்போ நினச்சி பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. ஆனால் நீ ஒன்றும் கூட வெளியேறியா? சிரிக்க மாட்டியா? அதான் சிரிச்சிரு ராஜா, அவ்வளோதான். டேய் உனக்கு இல்லை, எனக்கே வலி இருந்தது ராஜா, துக்கமாக தான் இருந்தது. ரொம்ப நாள் அழுதுன்னு தான் இருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி என்ன நானே சரி பண்ணேன். இந்த உலகம் அப்படித்தான், இவங்க நல்லது சரி பண்ணால் நம்மள என்ன பண்ணுவானுங்க, அசிங்கப்படுத்துவானுங்க. நம்ம நல்லது தானே பண்ண போனோம், அந்த அசிங்கம் நமக்கு வேணும் தான். இனிமேல் என்ன பண்ணக்கூடாது, அந்த சாக்கில் வந்து சென்னையில் என்ன பண்ணக்கூடாது. நம்ம ஒட்டுமொத்தமாக ஒன்றா சொல்லிக்கலாம், இந்த மதமே பசங்க சரி கிடையாது. இப்போ இந்த கடவுளுக்கு வேண்டப்பட்ட பசங்க 10 பேர் வந்து பேசிட்டு போய்க்கிறாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கடவுளுக்கு வேண்டப்பட்ட பசங்க 10 பேர் வந்து பேசிட்டு போனாங்கன்னா எந்த வேண்டப்பட்ட வந்து சொல்லுவான், சாரி நான் எங்கால் தான் ஒரு திட்டுறாரு சொல்லுவான். என் ஒண்ணா சொல்ல சொல்லி ஒன்னா கடவுளுக்கு வேண்டப்பட்ட பசங்க 10 பேர் பேசிட்டு போயிடறானுங்க, அதான்டா அவங்க பிரச்சனைன்ற. இப்போ என்ன பண்ணுவேன்? அப்போ கற்றுக் கொடுத்தாங்களா? என்ன பண்ணல நம்மள கற்றுக் கொடுத்தாங்களா இல்லையா? குடிச்சிட்டு நிலை மாறி போகிற அளவுக்கு வாழ்ந்தது குற்றமா தப்பு ரைட்டா? அவள் தான், அதுக்கான தண்டனை தானே அது. இனிமேற்பட்டு அந்த மாதிரி செய்யக்கூடாது, குடிக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. குடிச்சிட்டு குடும்பத்தை அவமானத்தில் எதுவுமே நிறுத்தலாமா? ஃப்ரிட்ஜ் இல்லாமல் குடிக்கூடாதுன்னே சொல்கிறேன் நான். மொத்தம் ஒரு ஃப்ரிட்ஜு வாங்குறதுக்கு வக்கில்ல பிச்சை எச்ச சாராயம் குடிக்கிறியே, உன்னை அடிக்காமல் என்ன மயிறு புடுங்குறதே, எப்போ திருந்துவே நீ? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அதுவும் நடக்கலன்னா என்ன தான் பண்ணுவேன்? எனக்கே சொல்கிறேன், நான் பண்ணு பேசினே போய் யாருமே கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நீட்டாக போய் அவர் பக்கத்து வீட்லேயே போயிட்டு ஒருத்தர் பேச பேசுகிறார் கண்மணி நாயகன்ட்டு வீடியோவில். அவர் ஒன்றுமே பிடுங்கலையே, அவருக்கு ஒரு 4000 பேர் 4 லட்சம் பேர் சப்ஸ்கிரைபர் கொடுக்குறாங்க. அப்போ நம்ம பேசுகிற பேச்சு சரி கிடையாது. இவங்களுக்கு பேசினா பிடிக்கல அப்படி தானே? அப்படி கிடையாது. நீ எங்கே இருக்கிறன்றதை பார்த்தா உன்னை எதிர்க்கிறாங்க. நீ ஒரு கோடீஸ்வரனா வந்து குடிச்சிருந்தா உன்னை திட்டிருப்பாங்களே நீயா? அப்புறமா என்ன உனக்கு கால் மேலே காலை வச்சு அமுக்கினே உனக்கு ஒருத்தர் இன்னொரு பொம்பளை இருந்து வந்து ஊற்றி விட்டுருப்பான். சொல்ல முடியாது, வாயில் ஊற்றி ஊற்றிருப்பான். உன்னை எதுவுமே குடிகாரன் லிஸ்ட்டில் சேர்த்துருப்பாங்களா? ஏன் டெய்லியும் ஒரே பொம்பளை கிட்ட குடிச்சா நல்லா இல்லை? முதல்ல நல்லா வாயெல்லாம் நல்லா கழுவிட்டு கப்பிழிச்சிட்டு சரக்கு ஊற்றி அங்கேயே குழப்பி கொதிப்பி கலக்கி, எங்கே மிக்சிங்கெல்லாம் வெளியே கிடையாது, கிளாஸில் ஊற்றியே குடிக்க மாட்டேன். என்ன அசிங்கமாக இல்லை? இருக்கிற பணத்துக்கு டெய்லியும் ஊற்றி வாயில் ஊற்றிட்டு ஊற்றணும். எனக்கு சாமியார் வெத்தலை பாக்கு அப்படி தான் போட்டுக்கிறாரு. ஒரு சாமியார் அப்படி ஒரு கதைலாம் இருக்குது. அவர் வெத்தலை பாக்கு போடுறது ஒரு வேலையாம், டெய்லியும் ஒரு பொம்பளை வாயில் கொதிக்கி கொடுக்கணுமா? ஏன்னா ஒரு பல்லு இல்லையா?
இப்போ அந்த மாதிரி சாமி டிசைன் டிசைனாக இருந்துக்கிறானுங்க. இதுக்கு ஒரு பொம்பளைங்க லைனில் நான் நீன்னு லைனில் நின்றுக்கிறாங்க. உதவி கொடுக்கறதுக்கு வெத்தலை பார்க்க. புரியுதாண்ணா சொல்லிட்டு? அப்போ குற்றவாளின்னு வாங்களா அவனை? அவனை குற்றவாளி சொல்லுவானாயா? ஏன் சொல்ல? அதே குடிகாரன் தானே, அதே வேணும் சொல்ல. நீ குட்டிக்கவே வக்கு இல்லாமல் பொண்டாட்டி புள்ளியே காப்பாற்ற முடியாம குடிச்சா பொண்டாட்டி புள்ளியே பாச்சு இந்த வச்சு சோறு போகிறதோடு திரும்பி அங்கே போட்டலான்னு போட்டுக்கிறேன். ஆல்மா நீ அழுத பார்த்து சரி பாவம் இதுக்கு மேலே விட்டா சேர்த்துட போறாட்டி விட்டுன்னு வந்துட்டுக்கிறேன். ஒழுங்காக வாழாது யார் தப்பு? சரியாக வாழணும். இந்த உலகத்தை புரிஞ்சுக்கணும். நடிக்கிறானுங்க எல்லாம் அப்படி தான். நம்மள என்ன பண்ணணும் நைஸா? யாருன்னா வாங்க சார் போங்க சார்னா நீங்களும் போங்க சார் வாங்க சார். அங்கே போய் என்னண்ணே ஏன்டா நீ மயிறு என்ன பண்ணுவான்? நான் கிராமத்துலேருந்து வரேன் அப்படி தான் பேசுவேன், உனக்கு அங்கே வாங்க போங்க தெரியாதுனாக்கா என்ன பண்ணுவேன்? நான் கொட்டு கொட்டணும், நீ என்ன ஆகிடுவேன்? ஆட்டோமேட்டிக்காக அடுத்தது என்ன பண்ணுவேன்? வாங்க சார் போங்க சார் தானே. உலகம் எப்படி பேசுது அப்படி தான் என்ன பண்ண நீயா பேசி ஆகணும். இல்லைன்னா என்ன பண்ண முடியாது? எல்லா பொம்பளையும் வாடி பிடின்னு கூப்பிடலாமா? கூப்பிடலாமாயா? வாங்க. இப்போ ஜெயலலிதான்னு யாரோ பொண்டாட்டி இருந்தால் கூட வெளியே போய் ஜெயலலிதா ஒரு சொல்லுவியா? என் பொண்டாட்டி தான், என் பொண்டாட்டி பேர் ஜெயலலிதா. நான் வந்து இப்போ பப்ளிக்கில் சொல்கிறேன் ஜெயலலிதா ஒரு பண்ணுறேன். இப்போ எல்லாம் கேட்குறாங்க என் பொண்டாட்டி பேர், பொண்டாட்டி பேர் இருந்தால் தான் போயிடுச்சு, பாஸ்போர்ட்டை காட்டு, நம்பரை காட்டு, ஆதார் கார்டை காட்டுன்னு கேட்பான் போலீஸ்காரன். கேட்பானு கேட்க மாட்டானா? ஆல்மா பொண்டாட்டி பேர் என்னன்னு சொல்லணும். இல்லைன்னா அவங்க நிலமை. ஜெயலலிதா ஒரு சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட்டு தப்பா ரைட்டா? புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? தப்பு செஞ்சோம் ரைட் செஞ்சோம் அசிங்கம் பண்ணுறோம் போகிறோம்னா இந்த சமூகம் ஏதோ கவனிக்குது நம்மளை, அதனால் நம்மளை இப்படிலாம் பண்ணுவாங்க. அப்போ கவனிக்காத மாதிரி வாழ்ந்துடணும் ஒன்று, இல்லை கவனிச்சா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடிச்சிடணும். அப்படி தானே? சார் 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 அவசரப்படாதீங்க சார், என் பொண்டாட்டி பேர் ஜெயலலிதா சொல்லிடணுமா இல்லையா? ரெண்டு அடி அடிச்சுட்டு பேர் என்ன பண்ணுவேன்? சொல்லணுமா இல்லையா? அது மாதிரி புரிஞ்சு வச்சுக்கணும். பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு வரம், தண்டனைகள்லாம் உங்களை சீர்திருத்துகிற ஒரு வழி. முள்ளு குத்துலாம் செருப்பு போட்டிருக்க மாட்டோம், அப்படிதானே சொல்லணும். இது மாதிரி வந்து இது இருக்குது, என்ன இது சாராயம்லாம் குடிக்கிறவங்களுக்கு மது ஒழிப்பவர்களுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. உங்களுக்கு எதுவுமே அங்கே சேர்த்தா செம்ம அடி அடிப்பானா குடிக்கிறவன் என்ன அமைப்பு? போன வாரம் தான் மது பேசுகிறாங்க, நீங்கள் இந்த வாட்டி அடிப்பாங்கன்றீங்களே சார். அதுவும் இருக்குது. அளவுக்கு மிஞ்சினா ஆல்மா நீ தான் மது பேசுனேன் அதனால தான் குடிச்சேன் என்னக்கா நானா பண்ணுறது? ஆல்மா என்னாச்சு, நான் வந்து அந்த பக்கம் அந்த கருணையிலலாம் இருக்குது, எனக்கு தெரிஞ்சவங்களாங்கிறாங்க வச்சுக்கிறாங்க. அங்கே போகிறதுக்கு கூட பேசியிருப்பேன். அவனுக்கு எனக்கு துட்டு என்ன கொடுத்துருப்பானுங்க, குடிக்க சொல்லுங்க, குடிக்காரனே இல்லை யாருமே வரமாட்டேன்றாங்க மறுவாழ்வு மையத்துக்கு. நான் குடிகாரனை உருவாக்கு மறுவாழ்வு மையம் வரணுன்றதுக்காகவே நான் என்ன பண்ணுவேன், சைடில் காசு வாங்கினேன். இந்த நிறைய சாமியார் பசங்களாம் அப்படி தான் மாட்டுக்கறி சாப்பிட்டாக்க வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாதுன்றதால மாட்டுக்கறி சாப்பிடுறது புண்ணியமானவன்ட்டானுங்க. அது பிரான்ஸில் போய் விற்றுனுங்கிறான்.
ஏன் நீ வெளிநாட்டுல எல்லாம் மாட்டுக்கறி தான் விலை அதிகம். சிக்கன் ரொம்ப சில்லற காசுக்கு தருவான். பீஃபு கேட்டு பாரு, செம்ம காசு இருக்கும். இங்கே தான் இவங்கெல்லாம் புனிதமானு சொல்லுங்கிறானுங்க. பாவமாக இருக்குது இவங்களெல்லாம் பார்த்தா, ஐயோ பாவம்ட்டு. புரியுதா? யார் சரியாக வாழணும்? வலியை மறக்க வேண்டியது யார்? வலியை மறந்துட்டு சந்தோஷமாக இருக்கும். பிரச்சனைகள்லாம் வரும். ஏதோ வாழ்க்கையில் நம்ம எப்போ அடிபட்டிருப்போம், அப்படி தானே தழும்புகிட்டு இருக்கும். பாரு, என் விரலை பார்த்துக்க கண்டுக்க என்ன ஒன்றும் நிம்மரில்லை. அதுக்காக பாட்டு அழுதுன்னு முடியுமா சொல்லு? ஒன்றும் அவ்வளோதான். அது மறந்துட்டு வேறு வேலையை பாரு, இன்னும் சிறப்பாக இருக்கிற வழியை பாரு. அப்படிலாம் ஞாபகம் வந்தால் இன்னும் வசதியாகணும் அப்படின்னு. புரியுதா? மேலும் பணக்காரன் ஆகணும், நல்லா தெம்பாக இருக்கணும். எந்த யார் உன்னை வெறுத்தாங்களோ நேசிக்கிற மாதிரி ஆக்கிடு. உன் பொண்டாட்டி சிறப்பாக வச்சுக்க, அப்போ என்ன பண்ணுவாங்க? வழியெல்லாம் போயிடும். சரியா? நல்லா இருந்தால், சிறப்பாக இருந்தால் என்ன ஆகிடுவான்? மற்றவன்லாம் மதிப்பான். இல்லைன்னா என்ன ஆவான்? இவ்வளோ பேசுகிற பேச்சுக்கு நான் ஏழையாக இருந்தால் என்ன பண்ணுவான்? இவர் பண்ணார்ல, அதனால தான் குச்சிலுக்கிறாருன்னுவான். இது தங்கமாக்கார வரைக்கும் நான் இப்போ அசிங்க அசிங்கமாக பேசினே இருக்கணும். ஏன்னா அப்போ தான் இதை தங்கமாக மாற்றுவேன். இல்லைன்னா மதிக்க மாட்டானுங்க. புரியுதா? கூட உடனே சாமியார்ன்ட்டு போயிடுவான். கட்டி விட சாமியார் தான். ஆனால் அவன் என்ன சொல்லுவான்? சாமியார் யாருன்னு கேட்கணும். இப்போ சாமியார்னா யார? அப்போ கம்முன்னு என்ன சாமியார்னா யாருன்னு கேட்குறேனே என்னன்னு சொன்னான் அவன். புரியுதா? உன் பலமெல்லாம் பலகீனமெல்லாம் என்ன ஆக்கே விசேஷமாக்கிடு, சிறப்பாக இரு. நடந்ததெல்லாம் நினச்சி என்ன பண்ணாத, துயரப்படாத. நாளைக்கு நல்லா இருக்கணும், இன்னைக்கு நல்லா இருக்கணும்னு நினை. உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.